ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருந்து சில ஏஜென்ட்டுகளுடைய அடிஷ்னல் ஏஜென்ட்டுன்னு சொல்லி ஒரு போலி ஏஜென்ட்டுங்க நடுவில் வந்துடுறாங்க. அவங்க சரியான தகவல்களை அவர்களுக்கு மக்களுக்கு சொல்கிறது இல்லை, ஆசையை காட்டுறாங்க. பெரிய வீடியோவை காட்டி இந்த இடத்துல தான் போய் நீங்கள் வேலை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொகுசு வாழ்க்கையை காட்டி அவங்களுக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சம்பளம், முதல்ல ஆரம்பத்தில் ஐம்பதாயிரம் கொடுப்பாங்க, முப்பதாயிரம் கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போனால் இந்த மாதிரி கொடுப்பாங்கன்னு ஏ ஏமாற்றப்படுகிறார்கள், நம்ப வச்சு ஏமாற்றப்படுகிறார்கள். அதற்கு தான் எங்கள் துறை சார்பாக வெளிநாட்டுக்கு செல்லுபவர்கள், வெளி மாநிலத்துக்கு செல்லுபவர்கள் எங்கள் துறையில் பதிவு செய்து செல்லுங்கள். உங்களுக்கு துறை சார்பாக வெளிநாட்டில் வேலை வாங்கி கொடுப்பதற்கு கூட அயலக வேலைவாய்ப்பு நிறுவனம் என்று துறையில் உள்ளது. அதன் மூலமாக நீங்கள் செல்ல விரும்பினால் எங்களிடத்திலே மனு கொடுங்கள். நாங்கள் முறையாக அரசினுடைய முழு கவனத்தோடு பாதுகாப்போடு செலவினங்கள் மிக மிக குறைவாக எந்த விதமான அடிஷ்னல் செலவில்லாமல் அனுப்பி வைக்கிறோம் என்று துறையில் செய்து கொண்டு இருக்கிறோம். அதனால்தான் இப்பொழுது பதினேழாயிரம் பேர் இதுவரையிலும் பதிவு செய்து வருகிறார்கள். இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்று ஆண்டு காலத்தில் இந்த பிரச்சனைகள் அதிகமாக இருந்தது, படிப்படியாக இப்போ குறைஞ்சி வந்து சில ஏஜென்ட்டுகள் ஏமாற்றப்பட்டதை அறிந்து அந்த பாதிக்கப்பட்டவரிடத்திலே புகார்களை வாங்கி நடவடிக்கை எடுத்து இருக்கிறோம். அவரிடத்துல அந்த பணத்தையும் வசூல் செய்து இருக்கிறோம். அதையும் மீறி அவர்கள் ஏமாற்றும் போது கடுமையான நடவடிக்கை எடுத்து அவர்களை வந்து நீதிமன்றத்தின் முன்னே நிறுத்தி தண்டனையும் பெற்று கொடுத்து இருக்கிறோம். அதற்கு உதாரணம் திருச்சியில் ரெண்டு பேரை வந்து குண்டாஸ்லேயே போட்டிருக்கிறோம். எங்கள் துறை சார்பாக கடுமையான நடவடிக்கை ஒரு பக்கம், அதே நேரத்தில் த ஒட்டுமொத்த தமிழர்கள் யாராக இருந்தாலும் பல்வேறு காரணங்களால் அயலகத்துக்கு செல்லுபவர்களுக்கு சிரமம் ஏற்பட்டால் அதை அழைத்து வருகின்ற பொறுப்பு மாண்புமிகு முதலமைச்சர் நம்ம துறைக்கு அது ஒப்படைத்த காரணத்தினால் தினந்தோறும் ஏதேனும் ஒரு தொலைபேசி மூலமாக ஒருவருக்கு ஆறுதல் சொல்வது, ஒரு குடும்பத்தாருக்கு பாதிக்கப்பட்டவர்களை அழைத்து வந்து ஒப்படைப்பது, இறந்து விட்டால் அந்த பூத உடலை கொண்டு வந்து கொடுப்பது, அதற்கு நிவாரணம் தேடி கொடுப்பது, முதலமைச்சர் நிவாரணத்தில் பெற்று கொடுப்பது, அங்கே இருக்கிற வேலை செய்த இடத்துல கம்பெனிகள்லேயே அவங்களுக்கு நிதி உதவி பெற்று கொடுப்பது, இது தொடர்ந்து நடைபெறுது. அது மட்டுமல்ல, இங்கே இப்போ ஜார்க்கண்டுக்கு மற்றவங்க இடத்துக்கெல்லாம் போனவங்கெல்லாம் சிக்கி தவிர்த்தாங்க. அந்த நிலச்சரிவில் கூட அவங்கள கூட மீட்டு வந்து அவங்க வீட்டு வரைக்கும் ஒப்படைச்சிருக்கிறோம். எனவே இந்த துறை ரெண்டாயிரத்தி பத்திலே முத்தமிழறிஞர் கலைஞர் உருவாக்க வேண்டும் என்று விரும்பினார். இடையில பத்தாண்டு காலம் ஆட்சி மாற்றத்தால் அது கிடப்பில் இருந்தது. நம்முடைய தலைவர் தளபதி வந்தார், இந்த துறையை உருவாக்கினார். தனியாக ஒரு துறையை உருவாக்கி தனியாக ஒரு அமைச்சரை என்னையை உருவாக்கி இந்த பணி மூன்றாண்டு காலம் நடைபெறுகிற காரணத்தினால் படிப்படியாக அந்த சிரமங்கள் குறைந்து வருகிறது.
முழுமையாக அந்த சிரமங்கள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் தொலைக்காட்சி மூலமாக, பத்திரிகை மூலமாக நீங்களும் அந்த விழிப்புணர்வை உருவாக்க வேண்டும். போலி ஏஜெண்டுகளை கண்டு நம்பி ஏமாறாதீர்கள். முழு விவரத்தை துறையில் இடத்திலே தெரிந்து கொண்டு நீங்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் செல்லுங்கள் என்ற செய்தியை உங்கள் மூலமாகவும் நீங்கள் சொல்லி ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.